இருபது வருஷத்துக்கு மேலே என் மனசுக்குள்ளே வந்து காயமாகவே இருந்துட்டு இருக்கு. அந்த காயத்துக்கு மருந்து இல்லாமல் இருந்துகிட்டு இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை வந்து பல நேரங்களில் வந்து நான் சொல்ல வேண்டாம் அப்படின்னு வந்து நான் வந்து தவிர்த்துக்கிட்டே வந்தேன். பட் இன்னைக்கு அந்த விஷயத்தை பற்றி பேசலாம் அப்படின்னு என் மனசில் தோணுச்சு. நடிகர் விஜய், தளபதி விஜய் எப்படி வேணால் சொல்லலாம், அவருடைய ஐந்தாவது படம். இப்படி வந்து முதல் தடவையாக பார்த்தீங்கன்னா விஜயை வந்து நாங்கள் கமிட் பண்ணோம். விஷ்ணு படத்துக்காண்டி கமிட் பண்ணோம். மூணு லட்ச ரூபா சம்பளம், ஒரு லட்ச ரூபா அட்வான்ஸ் கொடுத்தோம். அந்த படத்தை வந்து நாங்கள் தொடங்கினோம். அந்த படமே அந்த படத்தை வந்து எஸ் ஏ சந்திரசேகர் தான் இயக்குனார். அந்த படத்தில் ஒரு இன்னொரு ஸ்பெஷல் நியூஸ் என்னென்னா, ஷோபாமாவும் விஜயும் சேர்ந்து தொட்டபெட்டா ரோட்டு மேலே முட்டை புரட்டா நீ தொட்டுக்கொள்ள சிக்கன் தரட்டா அந்த பாட்டெல்லாம் பாடியிருப்பாங்க. அடுத்த படத்துக்கான அட்வான்ஸாக கொடுக்குறோம். ஷோபாமா ஒரு வார்த்தை சொன்னாங்க, என்னென்னா, அண்ணன் விஷ்ணு படத்தின் மூலமாக விஜய்க்கு நீங்கள் கொடுத்த அந்த வாழ்க்கையை, அந்த நன்றியை நாங்கள் எந்த காலத்துலையும் மறக்க மாட்டோம்னே, நிச்சயமாக சீக்கிரமாக அடுத்த படம் சார்ட்ட சொல்லி உங்களுக்கு பண்ண சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இதுதான் உண்மை. இந்த வார்த்தையை வந்து ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை பயன்படுத்தினாங்க. இது சத்தியமான உண்மை. பூவே உனக்காக, காதலுக்கு மரியாதை இதெல்லாம் வந்ததுக்கப்புறம் சுத்தமாக வந்து இந்த டபுள் பாசிட்டிவ் கூப்பிடுறது, எங்களோட தொடர்பில் இருக்கிறது எல்லாம் கொஞ்சம் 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 கொஞ்சமாக குறைஞ்சிச்சு. எஸ் ஏ சந்திரசேகர் சார் வந்து சரியாக ரெஸ்பாண்ட் பண்ண மாட்டேங்கிறார். உண்மை தான். அதாவது வந்து பணத்தை வாங்கினாரு, அட்வான்ஸு படம் பண்ணி கொடுக்குறேன்னு சொன்னார். ஷோபாமா வந்து இந்த நன்றியை நாங்கள் மறக்க மாட்டோம்னு சீக்கிரமாக பண்ணித்தரோம்னு உறுதி கொடுத்தாங்க. இது எல்லாம் மீறி வந்து தேதி கொடுக்கல அப்படின்னும் போது விஜய்க்கு அப்பா வந்து கைப்பட ஒரு லெட்டர் எழுதினார். நான் பேசக்கூடாது, நீ பேசு அப்படின்னு சொன்னாங்க. நான் என்ன பண்ணேன், தொலைபேசியில் தொடர்பு கொண்டு அவங்க எடுக்கிறாங்க. ஹலோ அப்படிங்கிறாங்க. அம்மா ஷோபா அம்மா பேசுகிறீங்களா அப்படின்னு கேட்குறேன். ஆமாம் ஷோபா தான் பேசுகிறேன் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. நான் சொல்கிறேன், அம்மா நான் அந்த மாதிரி balaji prabhu பேசுகிறேம்மா, தயாரிப்பாளர், விஷ்ணு பட தயாரிப்பாளர் அப்படின்னு. விஷ்ணு பட தயாரிப்பாளரா? எனக்கு நான் இந்த விஷயங்கள் நீங்கள்
AramNaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு இருந்திருப்பவர் ஆஸ்கர் மூவிஸ் ப்ரொடியூசர் மற்றும் சினிமா விமர்சகர் balaji prabhu சார். சார் வணக்கம் சார்.
வணக்கம் தான்.
இப்போ சினிமா சார்ந்த விஷயங்களை, அன்றாட நடக்கிற விஷயங்களை, நடந்த விஷயங்களை, நான் உங்களுக்கு நடந்ததை, உங்களால் நடந்ததுன்னு பல விஷயங்கள் நீங்கள் பகிர்ந்துருக்கிறீங்க. அதுலேயும் குறிப்பாக திரை நடிகர்கள் இப்படித்தான், திரைக்கு பின்னால் இப்படி இருப்பாங்க, திரைக்கு முன்னால் இப்படி இருப்பாங்க அப்படின்னு சாயத்தை வெளுக்கும் வண்ணம், அதாவது எக்ஸ்போஸ் பண்ணணுங்கிற ஒரு நோக்கம் இல்லாட்டி இப்படிப்பட்டவர்கள் தான் அப்படிங்கிற நிறைய விஷயங்களை பகிர்ந்துருக்கிறீங்க. பட் குறிப்பாக இவங்களை பற்றி நான் நிறைய விஷயம் பேசியிருக்கேன், இதை வந்து பேசினதே கிடையாது, எனக்குள்ள ஒரு ஆதங்கமாக இருக்குது, அல்லது இந்த விஷயங்களை நான் இது வரைக்கும் தெரியப்படுத்தினதில்லை, இது என்னால் மறக்கவும் முடியாது, எனக்கு ஒரு பெரிய இம்பாக்டை ஏற்படுத்துச்சு அப்படிங்கிற ஏதாவது தகவல் இருக்கா? ஏன்னா எக்ஸ்க்ளூசிவாக பழைய செய்திகள்லாம் நிறைய பேசியிருக்கீங்க, அறம் நாட்டுக்காக ஏதாவது இருக்கா அப்படிங்கிற ஒரு செய்தி சார்.
சினிமா பற்றின பல விஷயங்களில் வந்து நான் தொடர்ந்து பேசிக்கிட்டே வரேன், பல தளங்களில் பேசிட்டு வரேன். அது காரணம் பார்த்திங்கன்னா அதனுடைய வேதனை, அந்த வலி, அந்த வலியை தான் வந்து நான் வெளிப்படுத்திக்கிட்டு இருக்கேனே தவிர யாரையும் காயப்படுத்தணும் அப்படிங்கிற நோக்கத்தில் கிடையாது. சில நேரங்களில் சில விஷயங்களை வந்து ஹியூமராக சொல்லியிருக்கேன், சில விஷயங்களை வந்து சீரியஸாக சொல்லியிருக்கேன்.
இன்னும் பல தகவல் வந்து சொல்ல வேண்டிய தகவல்கள்லாம் நிறைய இருக்குது. சொல்லிக்கிட்டே போகலாம், நான் அடுக்கிக்கிட்டே போகலாம். அத்தனை விஷயங்கள் சினிமாக்குள்ளே வந்து சொல்ல வேண்டிய விஷயங்கள் இருக்குது.
ஆனா எல்லாத்தையும் வெளிப்படையா சொல்லிடவும் முடியாது அப்படிங்கிற.
இல்லை, சில விஷயங்களை வந்து வேண்டாமே அப்படின்னு நினச்சி நான் பல நேரங்களில் வந்து சொல்லாமல் விட்டது உண்டு. என் மனசை வந்து ரொம்ப காயப்படுத்தின ஒரு விஷயம், அதாவது வந்து அதாவது மனதளவில் காயப்படுத்துறதுன்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி காயப்படுத்தின ஒரு விஷயம்.
ஓ.
அந்த விஷயம் வந்து பா பார்த்தீங்கன்னா எனக்கிட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு இருபது வருஷத்துக்கு மேலே என் மனசுக்குள்ளே வந்து காயமாகவே இருந்துகிட்ருக்கு. அந்த காயத்துக்கு மருந்து இல்லாமல் இருந்துகிட்டு இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை வந்து பல நேரங்களில் வந்து நான் சொல்ல வேண்டாம் அப்படின்னு வந்து நான் வந்து தவிர்த்துக்கிட்டே வந்தேன். பட் இன்னைக்கு அந்த விஷயத்தை பற்றி பேசலாம் அப்படின்னு என் மனசில் தோணுச்சு. அது காரணம் என்னென்னா, அதாவது பல விஷயங்கள் வந்து ரசிகர்கள், அதாவது வந்து சினிமாவை பார்க்குற ரசிகர்கள், அவங்க வந்து சினிமாக்காரர்கள் அப்படின்னா அவங்க வந்து ஒரு உயர்ந்த மனிதர்கள் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது இல்லை, அவங்க வேற மாதிரியான பல முகங்களை காட்டக்கூடியவர்கள் அப்படிங்கிறத நம்ம வந்து தெரியப்படுத்தணும் அப்படின்ற ஒரு சூழ்நிலை. அதனால் ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன் உங்களுக்கு, இது வரைக்கும் நான் சொல்லாத எக்ஸ்க்ளூசிவான ஒரு மேட்ரு. அது என்ன அப்படின்னா, விஜய், நடிகர் விஜய், தளபதி விஜய், எப்படி வேணால் சொல்லலாம், அவருடைய ஐந்தாவது படம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அவருடைய தந்தையாரே தான் அவருடைய அவரை வைத்து படம் தயாரிக்கிறார், இயக்குகிறார். அந்த படத்தினுடைய பேர் எல்லாருக்குமே தெரியும், நாளைய தீர்ப்பு, செந்தூர பாண்டி, ரசிகன் தேவா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெளி தயாரிப்பாளர், அவுட் சைட் பேனர், யாராவது வந்து நம்ம பையனை புக் பண்ண மாட்டாங்களா, நம்மளை வந்து அங்கீகாரம் பண்ண மாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு எப்படி சொல்கிறது ஒரு ஆதங்கத்தோட எஸ் ஏ சந்திரசேகர், ஷோபாமா, விஜய் மூணு பேருமே வந்து யாராவது வரமாட்டாங்களா அப்படின்னு காத்துக்கிட்டு இருந்த காலம். இப்போ நம்ம தோட்டத்தில் விளையிற கத்திரிக்காய் அது நல்லா தான் இருக்குது, டேஸ்ட்டாக தான் இருக்குது. ஆனால் எத்தனை நாளைக்கு தான் நம்ம சாம்பார் வச்சு சாப்பிட்றது சாப்பிட்றது காரக்குழம்பு வச்சு சாப்பிட்றது, வேற வந்து வெளியில் வாங்க ஆரம்பித்தாதான் அது வியாபாரத்துக்கு வரும், சந்தைக்கு வரும். அப்படி வந்து முதல் தடவையாக பார்த்தீங்கன்னா விஜயை வந்து நாங்கள் கமிட் பண்ணோம். விஷ்ணு படத்துக்காண்டி கமிட் பண்ணோம். மூணு லட்ச ரூபா சம்பளம், ஒரு லட்ச ரூபா அட்வான்ஸ் கொடுத்தோம். அந்த படத்தை வந்து நாங்கள் தொடங்கினோம். அந்த படம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது சதவீதத்துக்கு மேலே மூணாரில் மூணாரில் தான் நடந்துச்சு. பாட்டெல்லாமே பயங்கர ஹிட்டு. படமே அந்த படத்தை வந்து எஸ் ஏ சந்திரசேகர் தான் இயக்குனார். அந்த படத்தில் ஒரு இன்னொரு ஸ்பெஷல் நியூஸ் என்னென்னா, ஷோபாமாவும் விஜயும் சேர்ந்து தொட்டபெட்டா ரோட்டு மேலே முட்டை புரட்டா, நீ தொட்டுக்கொள்ள சிக்கன் தரட்டா, அந்த பாட்டெல்லாம் பாடியிருப்பாங்க. பயங்கர ஹிட்டு. அந்த படம் எடுத்த வகையில் எங்களுக்கு லாபம் தான், அந்த படம் எடுத்த வகையில் எங்களுக்கு நல்ல பேர் தான், எல்லாமே எங்கள் பேனருக்கு பெரிய எப்படி சொல்கிறது வெற்றி படமாக விஷ்ணு அமைஞ்சிச்சு. விஷ்ணு படப்பிடிப்பு நடந்துகிட்டு இருக்கிற காலத்தில் சில விஷயங்கள் நடந்தது. அது என்ன அப்படின்னா, ஷோபாமா, நம்ம ஷோபாமா பற்றி பேசணுன்னா உண்மையாலுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப அன்பான ஒரு ஒரு தாய் மாதிரி பாசத்தை காட்டக்கூடிய ஒரு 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 தாய் தான் அவங்க. அவங்க வந்து பல நேரங்களில் சென்னையில் படப்பிடிக்கு படப்பிடிப்பு நடக்கும்போது இங்கே வந்து விஜய் வாகினி அப்படின்னு ஒரு ஸ்டுடியோ இருந்துச்சு. இப்போ வந்து அதை இடிச்சிட்டாங்க அந்த ஸ்டுடியோவை. அந்த ஸ்டுடியோவில் தான் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஃபோரம் மால் இருக்குது, பக்கத்தில் அந்த க்ரீன் பார்க் ஹோட்டல் இருக்குது. அந்த இடத்துல இருந்த அந்த ஸ்டுடியோ, அந்த ஸ்டுடியோவில் தொடர்ந்து படப்பிடிப்புகள் படப்பிடிப்பு நடந்துட்டு இருந்துச்சு. விஷ்ணு படப்பிடிப்பு நடந்துட்டு இருந்துச்சு. அந்த படப்பிடிப்பு நடந்துக்கிட்டு இருக்கிற காலத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா விஜயோட வீடு வந்து இங்கே தான், அந்த சாலி கிராமத்தில் விருகம்பாக்கத்திலேயே தான். அங்கேருந்து ஷோபாமாவே வந்து சமைச்சு மத்தியானம் வந்து எஸ் ஏ சந்திரசேகர் சார் விஜய்க்கு, அப்புறம் எனக்கு எங்கள் அப்பாவுக்கு உணவு கொண்டு வருவாங்க. டெய்லி வந்து படப்பிடிப்பும் போது கண்டிப்பாக நான் தான் உங்களுக்கு வந்து சாப்பாடு செஞ்சுட்டு வருவேன், வீட்டிலேருந்து நீங்கள் சாப்பிடக்கூடாது, யூனிட் சாப்பிட சாப்பாடும் சாப்பிடக்கூடாதுன்னு கண்டிஷன்லாம் போட்டு அவங்க தான் சமைச்சு கொண்டு வருவாங்க. நான் அப்புறம் எங்கள் அப்பா, S A Chandrasekhar sir, Vijay நாலு பேரும் உட்காந்துருப்போம். அவங்க தான் வந்து அவங்க கையால் பரிமாறுவாங்க. ஸோ சாப்பாடு பரிமாறும்போது அண்ணா இந்த இந்த நாட்டுக்கோழி நல்லாயிருக்கும், இந்த மட்டன் ஃப்ரை நல்லாயிருக்கும், இது சாப்பிடுங்க. பாலாஜி நான் பக்கத்தில் உட்காந்துருப்பேன், பாலாஜி இந்த இதை சாப்பிடு, இந்த கோல்டன் ஃப்ரை உனக்காண்டி பண்ணி கொண்டு வந்திருக்கேன், நீ உனக்கு பிடிக்கும் நேற்று பேசிட்டு இருந்தியே, இது இது சாப்பிடு அது சாப்பிடுன்னு வந்து எடுத்து வச்சு பரிமாறுவாங்க. ரொம்ப அன்பாக பரிமாறுவாங்க. அதாவது ராஜாவின் பார்வையில் நடிக்கும்போது விஜயும் அஜித்தும் சேர்ந்து நடிச்சப்ப அவர் அஜித்தே கூட சொல்லியிருப்பார், விஜயோடைய அம்மா ஷோபாமா வந்து எனக்கு வந்து மத்தியான உணவெல்லாம் அவங்க தான் கொண்டு வருவாங்க.
ஆமா.
அந்த மாதிரி தான். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த படப்பிடிப்பு நடக்கிற காலகட்டங்களில் தினம் தினம் வந்து மத்தியான உணவு வந்து அவங்க தான் கொண்டு வருவாங்க. அன்பாக பல விஷயங்களை சாப்பிடு சாப்பிடுன்னு பரிமாறுவாங்க. இப்படி பேசிக்கிட்டே இருக்கிற க ஒரு சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா நான் அப்போல்லாம் ரொம்ப சாப்பிட மாட்டேன். எனக்கு அப்போ ஒரு இருபத்தி நாலு வயசு தான், ரொம்பலாம் சாப்பிட மாட்டேன். இல்லைம்மா போதும் போதும் அப்படின்னு. என்னென்னா இப்படிலாம் சொல் சா போதும் போதுங்கிற இந்த வயசில் எப்படி சாப்பிடணும் நீ? விஜயை பாரு, நான் டெய்லி எக்ஸசைஸ் பண்ணுறான், வாக்கிங் பண்ணுறான், எல்லாம் பண்ணுறான், உடம்பு எப்படி வச்சிருக்கான், நீ என்ன இப்படி ஒல்லியாக வந்து நோஞ்சா மாதிரி உடம்பு வச்சிருக்க, நல்லா சாப்பிடு, இதை இதை சாப்பிடு, அதை சாப்பிடு, மட்டன் ஃப்ரை சாப்பிடு, இன்னும் கொஞ்சம் சாப்பிடு அப்படின்லாம் எடுத்து பரிமாறுவாங்க. உண்மையாலுமே ரொம்ப உண்மையாலுமே அன்போடு தான் கொடுத்தாங்க. அதெல்லாம் வந்து எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. அப்புறம் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா சைனஸ் ப்ராப்ளம், இந்த சளி தொந்தரவு வந்து ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். அப்போல்லாம் அடிக்கடி பார்த்தீங்கன்னா தும்மிக்கிட்டே இருப்பேன். அப்போ அவங்க ஒரு வாட்டி பார்த்துட்டு, என்ன தும்மிக்கிட்டே இருக்க, எப்போ பாரு ஒன்று ரெண்டு கச்சிப் கொண்டு வந்து கச்சிப்பே நினைகிற அளவுக்கு தும்மிக்கிட்டு இருக்க, நான் வந்து நண்டு ரசம் ரொம்ப பிரமாதமாக வச்சு தருவேன், நீ வா நாளைக்கு நண்டு வீட்டுக்கு வா, ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வீட்டுக்கு வா, நான் உனக்கு நண்டு ரசம் வச்சு தரேன், நீ சாப்பிடு, நீ மத்தியானம் லஞ்சுக்கு வா அப்படின்னு கூப்பிட்டாங்க. நான் சொன்னேன், இல்லைம்மா வேண்டாம்மா பரவாயில்லம்மா அப்படின்னு சொன்னேன். சங்கோஜப்பட்டுக்கிட்டு, இல்லை இல்லை நீ வா நண்டு ரசம் வச்சு தரேன், நீ சாப்பிடு அப்படின்னு சொன்னாங்க. சரி நான் அவங்க வீட்டுக்கு நான் போனேன். அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை போனேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உணவு பரிமாறுறதுக்கு முன்னாடி சூ சூடாக வந்து ஒரு பவுல் நிறையா வந்து நண்டு ரசம் வச்சு கொடுத்தாங்க. அதில் நண்டெல்லாம் இருந்துச்சு. அந்த ரசம் வந்து உண்மையாலுமே செமையாக இருந்துச்சு. மிளகு போட்டு அவ்வளோ தூக்கலாக வச்சுருந்தாங்க. சாப்பிட்டேன். சாப்பிட்டுட்டு அம்மா ரொம்ப நல்லா இருக்குமா, ஃபுல்லாக வேர்த்து விட்டுருச்சு. பார்த்தியா எப்படி வேர்த்து விடுது, ஃபுல்லாக சரியாயிரும். இதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை நீ வா, நான் உனக்கு பண்ணித்தரேன் அப்படின்னாங்க. நம்ம ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் போக முடியுமா? சங்கோஜம் இல்லைம்மா பரவாயில்லம்மா, இல்லை இல்லை நீ வா அப்படின்வாங்க. நான் ரெண்டு மூணு ஞாயிற்றுக்கிழமை தொடர்ந்து போனேன். நன்றசம் வச்சு கொடுத்தாங்க எனக்காண்டி. மதிய உணவு அவங்க வீட்டில் தான் நான் சாப்பிட்டேன். அந்த அளவுக்கு வந்து அன்பாக வந்து அவங்க செய்வாங்க. அப்போ நண்டு இருக்கும்ல, அந்த அந்த ரசத்தை குடிச்சதுக்கப்புறம் நண்டு இருக்கும், அதை எடுத்து சாப்பிடு பாலாஜி, அது அதில் தான் சாறு இருக்குது, அதான் சத்து, நீ எடுத்து சாப்பிடு அப்படின்வாங்க. நண்டெல்லாம் கடிச்சு துப்புறதுக்கு யோசனை பண்ணிட்டு வேண்டாமா அப்படின்னு சங்கோச்சப்பட்டா, இல்லை இல்லை எடுத்து சாப்பிடு எடுத்து சாப்பிடுன்னுவாங்க. அந்த அளவுக்கு வந்து அவங்க அன்பாக அந்த காலகட்டங்களில் இருந்தாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, எங்கே எந்த இடத்துல எங்கள் அப்பாவை பார்த்தாலும் அண்ணன் அப்படின்னு ரொம்ப பிரியமாக பேசுவாங்க. அண்ணன் எப்படி இருக்கீங்கண்ணே, வாங்கண்ணே, சொல்லுங்கண்ணே, சாப்பிடுங்கண்ணே, அப்படி தான் பேசுவாங்க. அவங்க வீட்டுக்கெல்லாம் போனால் அண்ணன் காஃபி சாப்பிடுங்கண்ணே, என்ன வேணும்னே, சக்கரை கம்மியாக போடவா அப்படின்லாம் அவங்களே காஃபிலாம் போட்டு வந்து கொடுப்பாங்க. ஸோ இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த படம் எடுக்கும்போது எஸ் ஏ சந்திரசேகர் சார், ஷோபாமா, விஜய் எப்போவுமே கொஞ்சம் ரிசர்வ்டாக தான் இருப்பார். அந்த காலகட்டத்திலையும் ரிசர்வ்டாக தான் இருப்பார். இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அஃபெக்ஷனாக இருப்பாங்க. அந்த படம் முடிஞ்சு அந்த படம் ரிலீஸ்க்கு முன்னாடி நானும் அப்பா வந்து எஸ் ஏ சந்திரசேகர் சார்கிட்ட ஃபோன் பண்ணி, சார் இந்த மாதிரி வந்து அடுத்த படத்துக்கு ஒரு அட்வான்ஸ் கொடுக்க நாங்கள் வரோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு ஒரு நல்ல நாள், அது என்னமோ அமாவாசைன்னு நினைக்கிறேன், அன்னைக்கு போய் நாங்கள் வந்து எஸ் ஏ சந்திரசேகர் சார் இருக்கார் அவங்க வீட்டில், ஷோபாமா இருக்காங்க, விஜய் சார் இருக்கார், மூணு பேருமே இருக்கும்போது நாங்கள் வந்து ஒரு ஒரு லட்ச ரூபா பணம் வந்து அடுத்த படத்துக்கான அட்வான்ஸாக கொடுக்குறோம். அப்போ வந்து எஸ் ஏ சந்திரசேகர் வந்து அந்த அட்வான்ஸை வாங்குறதுக்கு முன்னாடி அங்கே ஒரு வேளாங்கண்ணி அந்த ஸ்டாச்சு ஒன்று இருந்துச்சு, அவங்க வீட்டில் இருக்கும் இப்போ கூட, அந்த ஸ்டாச்சுக்கு முன்னாடி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு மூணு பேரும், அதாவது ஷோபாமா, S A Chandrasekhar sir, Vijay எல்லாரும் சேர்ந்து அந்த பணத்தை வந்து அப்பா கிட்ட ஒரு லட்ச ரூபா பணம் வாங்கிட்டாங்க. பணம் கொடுத்துட்டு மறுபடியும் வந்து உட்காந்து பேசும்போது அப்பா வந்து ஷோபா மாட்ட சொன்னாங்க. என்ன சொன்னாங்கன்னா, அம்மா வந்து கொஞ்சம் சீக்கிரமாக அந்த படத்தை பண்ணி கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு ஷோபாமா ஒரு வார்த்தை சொன்னாங்க. என்னென்னா, அண்ணன் விஷ்ணு படத்தின் மூலமாக விஜய்க்கு நீங்கள் கொடுத்த அந்த வாழ்க்கையை, அந்த நன்றியை நாங்கள் எந்த காலத்துலையும் மறக்க மாட்டோம்னே, நிச்சயமாக சீக்கிரமாக அடுத்த படம் சார்கிட்ட சொல்லி உங்களுக்கு பண்ண சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இதுதான் உண்மை. இந்த வார்த்தையை வந்து ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை பயன்படுத்தினாங்க. இது சத்தியமான உண்மை. இதுக்கப்புறம் வந்து சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பி வந்துட்டோம். தொடர்ந்து வந்து எங்களோட தொடர்பில் தான் இருந்தாங்க. அடுத்தடுத்த படங்கள், அதாவது வந்து ஒன்ஸ் மோர், அப்புறம் பார்த்தீங்கன்னா பிரியமானவளே, கோயம்புத்தூர் மாப்பிள்ளை, இப்படி நிறையா படங்கள், அடுத்தடுத்த படங்கள் வந்து விஜய் படங்கள் வந்து தயாராகி ரெடியாகி கடைசியாக டபுள் பாசிட்டிவ்னு சொல்லுவாங்க. டபுள் பாசிட்டிவ்னா சவுண்டு ஒரு பாசிட்டிவ்ல இருக்கும், பிக்சர் ஒரு பாசிட்டிவ்ல இருக்கும், ரெண்டையும் சிங்க் பண்ணி ரன் ரன் பண்ணுவாங்க. அது பேர் தான் டபுள் பாசிட்டிவ். அந்த டபுள் பாசிட்டிவ் வந்து தியேட்டரில் வந்து அப்போ திரையிடுவாங்க கரெக்ஷனுக்காண்டி. இந்த டபுள் பாசிட்டிவ் ஸ்டேஜ் எதுக்குன்னா, இப்போ உங்களுக்கு ஏதாவது திருத்தம் பண்ணணும்னா எது திருத்தம் பண்ணணும்னாலும் வந்து நீங்கள் திருத்தம் பண்ணி அதில் சேர்த்துக்கலாம். அப்போ ஆலோசனை கேட்கறதுக்காண்டி அப்பாவையும் என்னையும் வந்து எஸ் ஏ சந்திரசேகர் சார் வந்து கூப்பிடுவார், படத்தை போட்டு காமிப்பார். அதாவது கிட்டத்தட்ட முழு படமும் முடிஞ்சிருக்கும், ஏதாவது கரெக்ஷன்ஸ் இருந்தால் சொன்னால் அதை வந்து சரி பண்ணிக்கலாம், அந்த மாதிரி கூப்பிடுவாங்க. அப்போ விஜய் அம்மா விஜய் வருவார், ஷோபாமா வருவாங்க, எஸ் ஏ சந்திரசேகர் சார் வருவார். அப்போ வந்து பார்த்திங்கன்னா முந்திரி, பாதாம், பிஸ்தா, திராட்சை, இன்னும் நிறையா அந்த பேரிச்சம்பழம் எல்லாம் போட்டு சின்ன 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 டப்பாவில் போட்டு கொண்டு வருவாங்க. உங்க ஏதாவது இன்ட்ரோவில் இடைவேளையில் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் சாப்பிட கொடுங்கன்னுவாங்க, அன்பாக பேசுவாங்க. ரொம்ப பிரியமாக அந்த காலகட்டங்கள்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரியமாக இருந்தாங்க. சந்திரசேகர் சார் வந்து எப்பவும் போல் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா என் மேலே அப்பா மேலாம் ரொம்ப மரியாதையும் பிரியமும் வச்சுருந்தார். ஸோ அதுக்கப்புறம் நாங்கள் வந்து அந்த பணம் கொடுத்தோம்ல ஒரு லட்ச ரூபா, அதுக்காண்டி தொடர்ந்து பார்த்தீங்கன்னா எஸ் ஏ சந்திரசேகரை நாங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கோம். அதாவது வந்து சார் இந்த மாதிரி ஒரு பணம் கொடுத்துருக்கோம், என்ன சார் எப்போ சார் பண்ணலாம்னு. எஸ் ஏ சந்திர சார் கொஞ்சம் பொறுங்க, இந்த படம் வந்துருச்சு, அந்த படம் வந்துருச்சு, இது கேட்குறாங்க, அது கேட்குறாங்க. ஏஆர் ரஹ்மான் மியூசிக்கில் அப்போ உதயான்னு ஒரு படம்லாம் வந்துச்சு, அது நடிக்கிறாரு, அது கொஞ்சம் பெரிய படமாக இருக்குது. அப்புறம் இந்த ஒரு படம் கமிட் ஆயிடுச்சு. அப்புறம் ஆர்பி சௌத்ரி வந்து பூவே உனக்காக கமிட் பண்ணியிருக்காரு. இப்படி சொல்லி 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 காலம் தாழ்த்திக்கிட்டே இருந்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த காலம் தாழ்த்துறதே பார்த்தீங்கன்னா வழக்கமாக போச்சு. நானும் அப்பாவும் எஸ் ஏ சந்திரசேகர் சார் அவர் ஆஃபீஸில் போய் பார்ப்போம். அப்போ காவேரி ஸ்ட்ரீட்டில் வந்து ஒரு ஆஃபீஸ் இருந்துச்சு, போய் பார்ப்போம். அவர் வந்து சார் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்வாரு, நாங்கள் வந்துடுவோம். திருப்பி பார்ப்போம், வந்துடுவோம். இதே மாதிரி வந்து தொடர்ந்து கிட்டத்தட்ட பல வருடங்களாக வந்து நாங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கோம். பூவே உனக்காக, காதலுக்கு மரியாதை இதெல்லாம் வந்ததுக்கப்புறம் சுத்தமாக வந்து இந்த டபுள் பாசிட்டிவ் கூப்பிடுறது, எங்களோட தொடர்பில் இருக்கிறது எல்லாம் கொஞ்சம் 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 கொஞ்சமாக குறைஞ்சிச்சு. ஸோ இந்த காலகட்டங்களில் அப்பா என்ன நினச்சாருன்னா, அதாவது வந்து எஸ் ஏ சந்திரசேகர் சார் வந்து சரியாக ரெஸ்பாண்ட் பண்ண மாட்டேங்கிறார். உண்மை தான். அதாவது வந்து பணத்தை வாங்கினார், அட்வான்ஸு படம் பண்ணி கொடுக்குறேன்னு சொன்னார். ஷோபாமா வந்து இந்த நன்றியை நாங்கள் மறக்க மாட்டோம்னு சீக்கிரமாக பண்ணித்தரோன்னு உறுதி கொடுத்தாங்க. இது எல்லாம் மீறி வந்து தேதி கொடுக்கல அப்படின்னும் போது விஜய்க்கு அப்பா வந்து கைப்பட ஒரு லெட்டர் எழுதினார். இந்த மாதிரி அன்புள்ள தம்பி விஜய், இந்த மாதிரி வந்து நம்ம வந்து ஒரு அட்வான்ஸ் கொடுத்துருக்கோம் விஷ்ணு படத்துக்கு அப்புறம், தேதி வந்து தள்ளி போயிட்டே இருக்குது, நீங்கள் வந்து எவ்வளோ சீக்கிரம் கொடுக்க முடியுமோ கொடுங்க, இந்த கடிதம் உங்களுக்கு நேரடியாக அனுப்புகிறேன், இது உங்கள் பார்வைக்கு, அவ்வளோதான். அந்த லெட்டரில் எழுதி கையெழுத்து போட்டு விஜய்க்கு வந்து அந்த லெட்டர் அனுப்புகிறாரு. இந்த லெட்ரு வந்து சரியாக போய் சேராமல் கூட போயிடும் அப்படிங்கிறதுனால ஞானம்னு ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர், அவர் வந்து இப்பயும் இருக்கார், சினிமா துறையில் தான் இருக்கார், அவர்கிட்ட கொடுத்து இதை நேராக நீங்கள் வந்து விஜய் கிட்ட வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே, அப்போ ஃபிலிம் சிட்டிலேயோ இதுலேயோ வந்து வேற ஏதோ ஒரு படப்பிடிப்பு நடந்துகிட்ருக்கு. அந்த படப்பிடிப்பில் நேராக போய் விஜயை பார்த்து, சார் இந்த மாதிரி வந்து director Bhaskar sir Oscar movies இந்த லெட்டரை உங்ககிட்ட கொடுக்க சொன்னார்னோன்னே விஜய் அந்த லெட்டரை வாங்கிட்டார். அதுக்கப்புறம் அந்த லெட்டரை நிச்சயமாக விஜய் படிச்சிருப்பார், படிக்காமல் இருக்க மாட்டார். ஆனால் விஜய்கிட்ட இருந்து எந்த பதிலும் வரல, தேதி தேதி சம்பந்தமாக கால்ஷீட் சம்பந்தமாக எந்த பதிலும் வரல. ஸோ இப்படி இருக்கிற காலகட்டங்களை பார்த்தீங்கன்னா காலங்கள் வந்து தள்ளிக்கிட்டே போதே தவிர அடுத்த படம் எடுக்கிறதுக்கான சூழ்நிலை உருவாகலை விஜயை வச்சு. ஸோ இப்படி இருக்கும்போது அப்பா சொன்னார், என்கிட்ட ஒரு நாள் கூப்பிட்டார். கூப்பிட்டு, பாலாஜி இந்த மாதிரி எஸ் ஏ சந்திரசேகரை பார்த்தாச்சு, அவர் வந்து இழுத்துக்கிட்டே இருக்கார், விஜய்க்கும் நான் ஒரு கடிதம் கொடுத்து விட்டேன். ஆனால் அதுக்கும் பார்த்தீங்கன்னா ஆறு மாதத்துக்கு மேலே ஆச்சு, ரெஸ்பான்ஸ் இல்லை, அதாவது வந்து பதில் எதுவும் இல்லை. நீ வந்து ஷோபா மாட்ட பேசு, ஏன்னா அவங்க வந்து ரொம்ப ஒரு ரொம்ப ஒரு க ஒரு ரொம்ப எளிமையாக ஒரு ரொம்ப இப்படி கைண்டாக அன்பாக இருக்கிற ஒரு ஒரு பர்சனாலிட்டியாக இருக்காங்க, நல்ல ஒரு ஆளாக இருக்காங்க. அவங்க ஒரு அவங்ககிட்ட பேசு, உன் மேலே அவங்களுக்கு ரொம்ப பிரியம். இன்னொரு விஷயம், அவங்க அந்த படம் விஷ்ணு படம் நான் சொன்னேன்ல, படப்பிடிப்பு நடக்கிற காலத்தில் விஜய் மாதிரி நீனும் எனக்கு ஒரு பையன்தான் அப்படின்லாம் சொல்லி உரிமையாக சொல்லுவாங்க, அதெல்லாம் சொல்லுவாங்க. நானுமே வந்து அம்மான் தான் அவங்கள கூப்பிடுவேன், இதுதான் உண்மை. அப்படி இருக்கும்போது நீ பேசு, என்னையுமே பார்த்தீங்கன்னா அண்ணன் அண்ணன் அப்படின்னு எங்கே பார்த்தாலும் மரியாதை பேசுவாங்க. நம்ம குடும்பத்து மேலே அவங்களுக்கு ஒரு அன்பு இருக்குது, அவங்கக்கிட்ட நீ பேசு, ஃபோனில் நான் பேசக்கூடாது நீ பேசு அப்படின்னு சொன்னாங்க. நான் என்ன பண்ணேன், தொலைபேசியில் தொடர்பு கொண்டு ஒரு நாள் நான் சரி அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணி அவங்களுடைய பர்சனல் நம்பர், அவங்க லேண்ட்லைன் தான் ஃபோன், செல்ஃபோன் கிடையாது. ஃபோனில் பேசுகிறேன், நான் எடுக்கிறேன், அவங்க எடுக்கிறாங்க. ஹலோ அப்படிங்கிறாங்க. அம்மா ஷோபா அம்மா பேசுகிறீங்களா அப்படின்னு கேட்குறேன். ஆமாம் ஷோபா தான் பேசுகிறேன் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. நான் சொல்கிறேன், அம்மா நான் அந்த மாதிரி balaji prabhu பேசுகிறேம்மா, தயாரிப்பாளர், விஷ்ணு பட தயாரிப்பாளர் அப்படின்னு. விஷ்ணு பட தயாரிப்பாளரா அப்படின்னு ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு சில வினாடிகள் வந்து பிரேக், அதில் பேசலை. அம்மா Oscar movies director producer M Bhaskar, Vishnu படம் பண்ணமேம்மா, தம்பியை வச்சு, விஜய் என்னுடைய இளையவர் தான், தம்பியை வச்சு பண்ணமேம்மா அப்படின்னு நான் சொன்னேன். எனக்கு ஞாபகம் இல்லைங்க சரியா, நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னாங்க. அம்மா எனக்கு வந்து ஷாக்காக இருந்துச்சு, என்னடா ஞாபகம் இல்லைங்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு, அம்மா ஷோபாமா தானே பேசுகிறீங்க அப்படின்னு மறுபடியும் கேட்டேன். ஆமாம் ஷோபாமா தான் பேசுகிறேன் சொல்லுங்கள் அப்படின்னாங்க. இல்லைம்மா நம்ம விஷ்ணு படம் பண்ணமேம்மா, ப்ரொடியூசர்மா பாலாஜி பிரபுமா. பாலாஜியா அப்படின்னு ஒரு யோசனையிலே இருந்தாங்க. என்னடா இது மறந்துட்டாங்களா என்ன ஏதுன்னு தெரியலையே, இல்லை வந்து தூக்கத்தில் இருக்காங்களா ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு நான் மறுபடியும் வந்து அவங்ககிட்ட ஞாபகப்படுத்துகிறேன். இல்லைம்மா நம்ம வந்து முதல் முதல்ல வந்து விஜய் பண்ணோம், அடுத்து ஒரு அட்வான்ஸ் கொடுத்தோம். அப்படியா, எனக்கு சரியாக ஞாபகம் இல்லைங்க சார். நம்ம என்னை போய் சாருங்கிறீங்க, பாலாஜி வா போன்னு அன்பை கூப்பிடுவீங்களே, நீங்கள் மறந்துட்டீங்க போல் எல்லாத்தையும். ஏய் இல்லைங்க சார், நீங்கள் எனக்கு உண்மையாலுமே நீங்கள் யாருன்னு தெரியலைங்க சார் அப்படின்னாங்க. நான் வந்து உண்மையாலுமே உங்களுக்கு தெரியலையா என்னன்னு எனக்கு தெரில. அந்த நேரத்தில் ஃபோன் பேசும்போது நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்துறதுக்காண்டி சொல்கிறேன், அம்மா வந்து இந்த மாதிரி நம்ம வீட்டுக்கெலாம் வருவேனம்மா, நீங்கள் வந்து எனக்கு சளி தொந்தரவு சரியாகும்னு நண்டு ரசம்லாம் வச்சு கொடுப்பீங்களேம்மா அப்படின்னு நான் சொல்லுவேன். நண்டு ரசம் அடிக்கடி நான் நாலஞ்சு வாரம் கூட வந்து வீட்டில் ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை சாப்பிடுவேனம்மா மத்தியான சாப்பாடு, அந்த அளவுக்கு என் மேலே நீங்கள் பாசமாக இருப்பீங்களம்மா அப்படிங்கிறத நான் வெளிப்படுத்துகிறேன். நன்றசமா, நன்றசம் நான் நல்லா தான் வைப்பேன், சளி கிளின்னு இருக்கும் வச்சுருப்பேன் யாருக்காவது, ஆனால் நிறைய பேருக்கு வச்சு கொடுத்துருக்கேன், நீங்கள் யாருன்னு தெரியலையே.
எனக்கு தூக்கி வாரி போட்டுச்சு. நான் மறுபடியும் சொல்கிறேன், இல்லைம்மா நீங்கள் வந்து ஏதோ மறந்துட்டு பேசுகிறீங்க. அந்த படத்தில் வந்து நீங்களும் விஜயும் சேர்ந்து தொட்டபெட்டா ரோட்டு மேலே முட்டை போரட்டா நீ தொட்டுக்கொள்ள சிக்கன் தரட்டா அப்படின்னு ஒரு பாட்டு கூட பாடியிருக்கீங்களேம்மா. ஃபஸ்ட்டு டைமாக விஜயோட சேர்ந்து நீங்கள் பாட்டு பாடினீங்களே அப்படின்னோடனே, இல்லை இல்லை நான் நிறையா பாட்டு தம்பியோட சேர்ந்து பாடிட்டேன். அந்த காலத்தில் நிறைய பாடிட்டாங்க. அதாவது ஒன்ஸ் மோர்லாம் பார்த்தீங்கன்னா ஊர்மிளா ஊர்மிளா சாங்கெல்லாம் பாடிட்டாங்க. நிறைய பாட்டு பாடிட்டேன், எனக்கு ஞாபகம் இல்லை, நான் முட்டை புரோட்டா அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அப்புறம் நான் சரி இதுக்கு மேலே நம்ம வந்து பேசுகிறது சரியாக வராது அப்படின்ட்டு, இல்லைம்மா உண்மையாலுமே மறந்துட்டீங்களாம்மா அப்படின்னு கேட்டேன். இல்லை எனக்கு ஞாபகம் இல்லைங்க, விஷ்ணு பட தயாரிப்பாளர்மா அப்படின்னு நான் மறுபடியும் சொன்னேன். பாலாஜி பிரபு அப்படின்னு. இல்லைங்க விஷ்ணு நிறைய படம் தம்பி நடிக்குதுங்க, எனக்கு தெரியலங்க அப்படின்னாங்க. சரிங்கம்மா வச்சிட்றேம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை டிஸ்கனெக்ட் பண்ணிட்டேன். அப்பாட்ட ஃபோன் பண்ணி, ஃபோன் அப்பா நான் வீட்டிலேருந்து பேசுகிறேன், அப்பா ஆஃபீஸில் இருக்கார். ஃபோன் பண்ணி டேடி இந்த மாதிரி வந்து யாருன்னே தெரியலன்னு சொல்கிறாங்க. இதனடா அக்கிரமமாக இருக்குது, யாருன்னே தெரியலன்னு சொல்லிட்டாங்களா? அதுக்கு எஸ் ஏ சந்திரசேகரே பரவாயில்ல போலியே. இந்தம்மா வந்து வாய்க்கு ஒரு தடவை அண்ணன் அண்ணன் அண்ணன்னு பேசினாங்க, உன்னை வந்து என் மயமாறி மயமாறின்னு சொன்னாங்க. அதை சாப்பிடு இதை சாப்பிடுன்னு கோழி கீழி நாட்டுக்கோழி என்னென்னத்தையும் வாங்கி கொடுத்து சமைச்சு கொண்டு வந்து போட்டாங்க. இப்போ யாருன்னு தெரிலன்னு சொல்லிட்டாங்களா அப்படின்னு கேட்டாங்க. ஆமாம் உண்மையிலுமே யாருன்னு தெரிலன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு. அப்படியே யோசனை பண்ணிட்டு சரி வச்சிரு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டாங்க. இவ்வளோதான் நடந்தது. ஒரு ஒரு மணி நேரம் ஒரு மணி நேரத்தில் பார்த்தீங்கன்னா நான் வந்து என் அப்பா வந்து நீ ஆஃபீஸ்க்கு வா அப்படின்னு கூப்பிட்றாரு. நான் கிளம்பி போகிறேன். அங்கே பார்த்தீங்கன்னா விஜயோட டிரைவர், அவர் பேர் ஜேபி, ஜெயபிரகாஷ் அவர் பேர். அவர் வந்து அந்த காலத்தில் வந்து விஜய்க்கு டிரைவராக இருந்தார். அந்த விஜயோட டிரைவர், அவர் விஜய் டிரைவர்னு சொல்ல முடியாது, எஸ்எஸ்சி சார் விஜய் எல்லாத்துக்குமே ஓட்டுவார், வண்டியெல்லாம் ஓட்டுவார், கூட மாட நல்லா எல்லா வேலையுமே பார்ப்பார், முழுக்க முழுக்க டிரைவர்னு சொல்ல முடியாது. அவர் வந்து உட்காந்துருக்கார் ஆஃபீஸில். நான் போய் கதவை திறந்தோன்னே உள்ளே பார்த்தா அப்பாவும் இருக்கார், ஜேபியும் இருக்கார். வா உட்காரு அப்படிங்கிறார் அப்பா. என்ன சார் என்ன டேடி என்ன அப்படின்னு. ஜேபி வந்திருக்காரு அப்படின்னா. நீ வந்து ஃபோன் பண்ணையில அந்த அம்மாக்கு ஷோபா அம்மாக்கு அப்படின்னு கேட்டார். ஆமாம் அப்படின்னு. என்ன சொன்னாங்க அப்படின்னு கேட்டார். அவரை வச்சுக்கிட்டு, இல்லை என்னை யாருன்னே தெரிலன்னு சொன்னாங்க. ஆ இந்த பாரு யாருலேன்னு தெரிலன்னு சொன்னாங்கல்ல, இந்த பாரு ஒரு லட்ச ரூபா பணத்தை வந்து திருப்பி கொடுத்துருக்காங்க, திருப்பி கொடுத்து விட்ருக்காங்க டிரைவர்கிட்ட அப்படின்னாரு. அப்போ அவங்க தெரிஞ்சு தான் அப்படி பேசியிருக்காங்க, புரியுதா அப்படின்னாங்க. சொல்லிட்டு ஜேபின்றவர்கிட்ட சொல்லிட்டு, அவர் நம்ம விஷ்ணு படம் எடுக்கும்போதெல்லாம் விஜய் பெரிய மார்க்கெட்டில் இல்லை, அவர்லாம் ரொம்ப மரியாதையாக இருப்பார் அப்பாட்ட. இல்லை சார் நான் என்ன சார் சார் இது நான் டிரைவர் அப்படின்னா அப்பா சொல்றாரு, இல்லை இல்லை ஜேபி நீங்கள் இதெல்லாம் தெரிஞ்சுக்குங்க, அந்த படம் எடுக்கும்போது என்னென்ன கஷ்டப்பட்டு எப்படியெல்லாம் ஃபைனான்ஸ் வாங்கி நம்ம அந்த படத்தை எடுத்தோங்கிறது அந்த படத்தில் வேலை பார்த்த உங்களுக்கும் தெரியும், எல்லாம் நீங்களும் தெரிஞ்சுங்க, தப்பு இல்லை. ஆனால் வந்து நான் வந்து ஒரு முதலாளி, நான் வந்து ஒரு ப்ரொடியூசர், நான் வந்து ஒரு நடிகருக்கு சம்பளம் கொடுக்குறேன், அதாவது அட்வான்ஸ் கொடுக்குறேன். அந்த அட்வான்ஸ் வந்து முறைப்படி அவங்க தகப்பனார், அந்த நடிகர், அவங்க தாயார் இவங்க இருக்கும்போது முறைப்படி வந்து அவங்க வீடு தேடி போய் கொடுக்குறேன். இதுதான் சரியான முறை. இந்த முறையில் நான் கொடுத்த அட்வான்ஸை படம் பண்ண விருப்பம் இல்லைன்னா வெளிப்படையாகவே நாங்கள் படம் பண்ண விருப்பம் இல்லை அப்படிங்கிறத சொல்லிட்டு ஒன்று எஸ் ஏ சந்திரசேகர் சார் கொண்டு வந்து கொடுத்துருக்கலாம், இல்லை விஜயோ இல்லை சோபா அம்மாவோ கூட கொண்டு வந்து கொடுத்துருக்கலாம். இது எதுவுமே இல்லாமல் ஒரு முதலாளி கொடுத்த அட்வான்ஸை ஒரு டிரைவர்கிட்ட திருப்பி கொடுத்தா அது எந்த அளவுக்கு கேவலம். இது என்னையே நீங்கள் கேவலப்படுத்துறது இல்லை, என்னையே எஸ்ஏ எஸ்ஏ சந்திரசேகர் கேவலப்படுத்துறது இல்லை, இந்த சினிமாவை கேவலப்படுத்துறது. இதை வந்து நான் சும்மா விட மாட்டேன். எஸ்ஏ சந்திரசேகர் ஃபோன் போடுங்க அப்படிங்கிறாரு. அப்போ செல்ஃபோன்லாம் வந்துருச்சு. உடனே வந்து சார் இல்லை சார் அப்படிங்கிறாரு. போடுங்க ஃபோன் போடுங்க அப்படிங்கிறாரு. இல்லை சார் வேணாம் சார், நான் நான் சொல்கிறேன் சார் அப்படிங்கிறாரு அவர். அதாவது பிரச்சனை பெருசாக வேணான்னு போடுங்கன்னு சொல்கிறேன், போடுங்க ஜேபி அப்படிங்கிறாரு. உடனே எஸ் ஏ சந்திரசேகர் போன்றாரு. சார் உங்கள்கிட்ட பேசணுமா அப்படின்னா கொடுங்க அப்படிங்கிறாரு. உடனே ஃபோன் அப்பா வாங்குறாரு. சந்திரசேகர் நீங்களும் சினிமாவில் தானே இருக்கீங்க, நீங்களும் தயாரிப்பாளர் தானே, நீங்களும் இயக்குனர் தானே, நானும் இதே துறையில் வந்து வெறும் தயாரிப்பாளர் கிடையாது, நான் இயக்குனர் தயாரிப்பாளர், நான் டெக்னீஷியன், நான் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டராக இருந்து அசோசியேட் டைரக்டராக இருந்து கதை இலக்கா அது இதுன்னு உருண்டு புரண்டு மேலைக்கு வந்து டைரக்டராகி அதுக்கப்புறம் தயாரிப்பாளர் ஆனவன். புரியுதா உங்களுக்கு? இந்த ஸ்டாண்டர்டான ஒரு குவாலிட்டியான பிஹேவியர் பண்ணுங்க சந்திரசேகர். நீங்கள் அன்னைக்கு பணம் காசு இல்லாமல் எப்படியாவது யாராவது நம்மளை புக் பண்ண மாட்டாங்களா அப்படின்னு காத்திருந்த போது உங்களை தேடி வந்து தயாரிப்பாளர் நான் தான். வேற எந்த தயாரிப்பாளர் வந்தாங்க உங்களை? விஜய் எந்த தயாரிப்பாளர் உங்களை அடையாளப்படுத்தினாங்க? வேற யாராவது வந்தாங்களா? இன்னைக்கு நீங்கள் பெரிய பெரிய நிறுவனங்கள் பேரெல்லாம் வேண்டாம், நடிக்கிறீங்க, அவர் சொன்னார் அந்த பேரெல்லாம் நடிக்கிறீங்க, அதெல்லாம் நடிக்கிறார், அதெல்லாம் ஓகே. ஆனால் அன்னைக்கு உங்களை யார் புக் பண்ணா? நான் தானே வந்து புக் பண்ணேன், நான் தானே உங்களுக்கு பணம் கொடுத்தேன், நான் தானே உங்களுக்கு படம் எடுத்தேன். அப்படி இருக்கும்போது அடுத்த படத்துக்கான அட்வான்ஸை வாங்கிட்டு ஒரு முதலாளி கிட்ட வந்து ஒரு டிரைவர்கிட்ட திருப்பி கொடுத்தீங்கன்னா இது என்னையை நீங்கள் கேவலப்படுத்தல, இது சினிமாவை கேவலப்படுத்துறீங்க. இந்த மாதிரிலாம் செய்யாதீங்க, இது தப்பு. இந்த அட்வான்ஸை உங்கள் டிரைவர்கிட்டே நான் திருப்பி வாங்கி கொடுத்து விட்றேன், நீங்களே வச்சுக்க அந்த பணத்தை அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக பேசிட்டு வச்சுட்டார். இல்லை சார் இல்லை சார்னு ஏதோ சமாதானப்படுத்த வந்தார். வச்சிருங்க சந்திரசேகர் சார், உங் நீங்கள் வந்து ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட், ரொம்ப நேர்மையான ஆள், ரொம்ப வந்து டிசிப்ளினான ஆளுன்ற பேர் வந்து இண்டஸ்ட்ரியில் இருக்குது. ஆனால் உங்ககிட்ட இருந்து நான் இதை எதிர்பார்க்கல, வச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டாரு. ட்ரை டிரைவர்கிட்ட சொல்கிறார், ஜேபி நீங்கள் இந்த பணத்தை எடுத்துகிட்டு இப்போ உடனே போயிருங்க, எனக்கு பயங்கர கோபமாக இருக்குது, இதுக்கு மேலே இருந்தீங்கன்னா நான் வார்த்தைகளை நிறையா விட்டுருவேன், போயிருங்க அப்படின்னோன்னா அவர் கிளம்பி போயிட்டார். ஜேபி கிளம்பி போயிட்டார். இது எப்படின்னா, அதாவது ஃபோனில் என்னை வந்து யாருன்னே தெரியலன்னு சொன்னாங்க. அதாவது அந்த அளவுக்கு என்கிட்ட பழகியிருக்காங்க. நான் வந்து ஒரு ஒரு தாய் மாதிரி தான் நான் அவங்ககிட்ட பழகியிருக்கேன். இன்னும் சொல்ல வெளிப்படையாக சொல்லப்போனால் எஸ் ஏ சந்திரசேகர் சார் கூட அவ்வளோ மரியாதை நான் கொடுத்துருக்கேன். ஏன்னா வந்து குவாலிட்டி, அந்த அப் அந்த தகப்பன் சுவா சாணத்தில் இருக்க அந்த குவாலிட்டி அதை நம்ம என்றைக்குமே வந்து கொடுக்க தவறுனது கிடையாது. ஆனால் அந்த அவங்க வந்து இப்படி நம்மளை வந்து சொல்லிட்டு உடனே டிரைவர்கிட்ட பணத்தை திருப்பி கொடுத்து விட்றாங்கன்னா அப்போ அவங்களுக்கு தெரியும். அப்போ பாலாஜின்னு யார் தெரியும், ஆஸ்கார் மூவிஸ் பாஸ்கர்னா யார் தெரியும், விஷ்ணு தெரியும், தொட்டபெட்டா ரோட்டு மேலே முட்டை புரோட்டா பாடினது தெரியும், நன்றசை வச்சு கொடுத்தது தெரியும், எல்லாமே தெரியும். தெரிஞ்சதுனால தானே படத்தை உடனே ஒரு மணி நேரத்தில் திருப்பி கொடுத்து விட்றாங்க. அது சினிமா, சினிமாவில் இதெல்லாம் நடக்கும். அதாவது இது சம்மந்தமாக ஒரு விஷயம் சொல்கிறேன் கேளுங்க. அதாவது நம்ம மூன்றாம் பிறை படம் அது எப்பயாவது டிவியில் ஓடும்போது அந்த கிளைமேக்ஸ் காட்சி வரும். அந்த கிளைமேக்ஸ் காட்சி வரும்போது கமலஹாசன் வந்து விஜய் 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 எனக்கு தெரியலையா, சீனு விஜய் சீனு விஜய் சீனு விஜய் அப்படின்னு சொல்லி அந்த ட்ரெயின் மூவ் ஆகிறதுக்கு முன்னாடி உட்காந்துருப்பாரு.
ஆமா.
சீதையை வந்து எல்லாத்தையும் மறந்துடுவாங்க, மறந்துட்டு அப்படியே பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. இல்லை விஜய் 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 அப்படின்வாங்க. அவன் ஒரு வந்து யாரோ பைத்தியக்காரன் போல டைலாக்கு, பைத்தியக்காரன் போல அப்படின்னு சொல்லி ஒரு ஃபுட் பேக்கெட், அது தயிர் சாதமோ புளி சாதமோ அந்த பேக்கெட்டை தூக்கி தூக்கி போடுவாங்க பிளாட்ஃபார்மில். அதை பார்த்துட்டு கமலஹாசன் பார்த்தீங்கன்னா ஐயோ விஜய் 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 அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ பாத்திரம்லாம் இருக்கும், ஆல்ரெடி நடந்த சம்பவங்களை ஞாபகப்படுத்துகிற மாதிரி ஒரு ஈய பாத்திரம் அதெல்லாம் தலையில் வச்சு விஜய் சீனு விஜய் சீனு விஜய் அப்படின்னு சொல்லுவாங்க. ஞாபகம் பார்த்தீங்களா? அதெல்லாம் எனக்கு ஞாபகம் வரும். அந்த படம் பார்க்கும்போது இந்த காட்சி எனக்கு ஞாபகம் வரும். அதே மாதிரி ரன் படத்தில் பார்த்தீங்கன்னா சிவா நான் தான்டா சிவா அப்படின்னு வந்து சாக்கடைக்குள்ளே வந்து விவேக் வந்து உள்ளே விழுந்துருவார். அதை வந்து மாதவன் வந்து மேலே பைக்கில் போயிட்டு இருப்பார். சிவா சிவா நான் தான்டா டே டே சிவான்னு நடிச்செல்லாம் காம்பார்ல, அந்த காட்சியெல்லாம் எனக்கு ஞாபகம் வரும். அதாவது வந்து அது சினிமா, அதில் வந்து காட்சியாக வச்சுருக்காங்க. இது நிஜம், இது நடந்தது. இன்னைக்கும் என்னைக்கும் என் மனசுலேருந்து இது நீங்கவே நீங்காது. நான் சாகிற வரைக்கும் இந்த விஷயங்கள் நீங்காது. அதாவது வந்து நீங்கள் வந்து அதாவது இன்னைக்கு பணம் காசு புகழ் என்ன வேணாலும் நீங்கள் அடைஞ்சிருக்கலாம், பங்களா காரு எதை வேணாலும் நீங்கள் அடைஞ்சிருக்கலாம். ஆனால் வந்து ஒரு உண்மையான ஒரு ஒரு அன்பை காட்டுற மாதிரி காமிச்சு இது உண்மை இல்லடா பொய்ன்னு சொல்கிறீங்க பார்த்தீங்களா ஒரு காலகட்டத்தில், அந்த வேதனை அந்த ரணம் அது எந்த காலத்துலேயுமே தீரவே தீராது. இப்போ சிவாஜி டைலாக் ஒன்று, அதாவது வந்து அத்தனையும் நடிப்பா லதா அப்படின்னு வந்து புதிய பறவையில் சொல்லுவார்ல சிவாஜி, அத்தனையும் நடிப்பா லதா அப்படின்னு வரல. அந்த மாதிரி இதெல்லாம் இதெல்லாம் பார்த்து நம்ம வேதனைக்கு ஆறுதல் படுத்தி மருந்து இதை மருந்தா போட்டுக்க வேண்டியதானே தவிர அவங்க கிட்ட இருந்து அந்த மருந்துக்கு வரவே வராது. கா காரணம் என்னன்னா சினிமா அது அப்படிதான் இருக்கு. அதை நீ மாற்ற முடியுமா அப்படின்னா மாற்ற முடியாது. இது எனக்கு நடந்த ஒரு நேரடி சம்பவம். இதை நான் இன்னைக்கு வந்து ஒரு ஆதங்கமாக நான் இங்கே பதிவு பண்ணுறேன். இதே மாதிரி பல நேரங்களில் இன்னைக்கு இருக்கிற நடிகர்கள் எல்லாருமே யாரோ ஒருத்தருடைய தயவால தான் முன்னுக்கு வந்திருக்காங்க. அப்படி யாரோ ஒருத்தருடைய தயவால முன்னுக்கு வந்த அவங்க எங்கேயோ அவங்கள பார்த்தா கூட அது யாரோ அப்படின்னு நினைவிலே இல்லாம தான் கடந்து போறாங்களே தவிர அவங்கள நினைச்சு யாருமே வந்து அவங்கள வந்து அன்பாவும் ஆதரவும் காட்டுறதில்லை. இது கூட பரவாயில்ல, அன்பு ஆதரவு இதெல்லாம் கூட காட்ட வேணாம் வேணாம். என்னைக்காவது வந்து பெரிய உச்சத்துல வளர்ந்த ஒரு நடிகர் அவரை ஆரம்பத்தில் அறிமுகப்படுத்தின ஒரு இயக்குனரையோ தயாரிப்பாளரையோ அவங்க வீட்டுக்கு போய் சார் எப்படி இருக்கீங்க, ஒரு காஃபி சாப்பிடலாமா அப்படின்னு சாப்பிட்ருக்காங்கன்னா இது வரைக்கும் எந்த நடிகரும் கிடையாது. இதுதான் சினிமா.
நிச்சயமா சார். இப்போ இதை கூட நீங்கள் உங்கள் ஆதங்கமாகத்தான் நான் பதிவிடுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே இணக்கமாக அவங்க இவ்வளோ க்ளோஸாக இருந்தாங்க. ஏமாத்துனது தவறு இல்லை, அது சினிமாவாகத்தான் இருக்குது. பட் உணர்வுகளால் ஏமாற்றப்பட்டேன், அது என்னால் மறைக்க முடியவில்லை, மறக்கவும் முடியவில்லை அப்படின்னு நீண்டதாக சொல்லியிருக்கீங்க. பல காணொலிகளில் சொல்லியிருக்கிறீங்க படம் பண்ணலை படம் பண்ணலன்னு. பட் இவ்வளோ பெரிய ஸ்டோரி இருக்கும்னு நிச்சயமாக நான் நினைக்கல சார்.
இல்லை இல்லை அதுக்கப்புறம் கூட ஏதாவது ஒரு இடத்துல சந்தர்ப்பங்களில் சினிமா விழாக்களில் எஸ் ஏ சந்திரசேகர் சார் சோபா அம்மாலாம் பார்க்கும்போது நான் அதே அம்மா அதே அப்பா அப்படிங்கிற மரியாதையோடு தான் நான் வந்து விஷ் பண்ணி பேசுவேன். ஆனால் அவங்க அப்படி இல்லைங்கிறது தான் வருத்தம்.
நிச்சயமாக சார், உங்களுக்கு ஏற்பட்ட அனுபவத்தை பகிர்ந்துக்கிட்டீங்க. மேபி சாரி, ஆக்சுவல் நான் வேறு ஒன்று எதிர்பார்த்தேன். பட் இப்படி ஒரு ஸ்டோரி இருக்கும்னு நான் நினைக்கல சார். நேரம் கொடுத்ததுக்கு நன்றி சார்.
நன்றி.